தூத்துக்குடியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து பொதுமக்கள் வெயில் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க மாநகர பகுதிகளில் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். பிற்பகல் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை கடுமையான வெயில் தாக்கம் இருப்பதால் பொதுமக்கள் நகரில் நடமாட்டமின்றி வீட்டிலேயே முடங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தேவைக்காக வெளியே வரும் பொதுமக்கள் கோடை வெயிலில் இருந்து காக்கும் வகையில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை அமைக்க வேண்டுமென தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து திமுக இளைஞரணி அமைப்பாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி ஆகியோர் வழிகாட்டுதலின்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்மோர் பந்தலை இன்று தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை வழங்கினார்.
போதும்.
இதேபோல் தூத்துக்குடி காந்தி சிலை பகுதியில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலையும் அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார். இதில் பொதுமக்கள் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக மிகுந்த ஆர்வத்துடன் மோர், இளநீர் மற்றும் தர்பூசணிகளை வாங்கி அருந்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட திமுக பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பகுதி செயலாளர் சுரேஷ்குமார், ரவீந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் அதிர்ஷ்டமணி, சரண்யா, கந்தசாமி, திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
அண்ணாவின் கொள்கை எந்நாளும் வாழ அயராதுழைக்கும் கழகம் இது திராவிட.
எப்படி போதிய?
வாழ்க வாழ்கவே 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 வளமாய் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணல் தமிழ் மொழி காத்திடும் கழகம், வையகத்தில் தமிழ் வளர்த்திடும் கழகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.